அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பூஜாஸ்ரீ. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். Day 18, தமிழ் இலக்கணம், 11ஆம் வகுப்பு, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காவிரி, டமாரம், ரக்கை, பாவை, ராக்கி, கோதை, டப்பா. காவிரி, பாவை, கோதை இவை அனைத்தும் தமிழ் சொற்கள். டமாரம், ரக்கை, டமாரம், ரக்கை, ராக்கி, டப்பா இவை அனைத்தும் பிறமொழி சொற்கள். அதனால நம்ம தமிழ் சொற்களையும் பிறமொழி சொற்களையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். வாங்க மொழி முதல் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்க்கலாம். வாங்க, மொழி முதல் எழுத்துகள் மொத்தம் 22 எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் 12, ஆ முதல் ஔ வரை. மெய் எழுத்துக்கள் 18, இக்கு முதல் இன்னு வரை. உயிர் எழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் தான் வரும். மெய் எழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. மெய் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களுடன் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாகத்தான் சொல்லின் முதலில் வரும். எடுத்துக்காட்டு, இக்கு என்பது மெய் எழுத்து, ஆ என்பது உயிர் எழுத்து, இரண்டும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து.
க, ங, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ ஆகிய 10 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசைகள் சொல்லின் முதலில் வரும். இந்த 10 உயிர்மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் 12ம் மொழி முதல் எழுத்துக்கள் 22 ஆகும். ஞ வரிசையில ஞ மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞனம் என்னும் சொல்லில் மட்டுமே ஞ முதலில் வரும். ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரே ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது.
ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது.
ஞ வரிசையில ஞனம் என்னும் சொல்லில் மட்டும்தான் ஞ முதலில் வரும். ஞனம் என்னும் சொல் ஆ, இ, உ ஆகிய சுட்டு எழுத்துக்களுடனும் மற்றும் ஏ, யா ஆகிய வினா எழுத்துக்களுடனும் அங்ஙனம், இங்ஙனம், உங்ஙனம், யாங்ஙனம், எங்ஙனம் என்று வரும். ஙனம் என்னும் சொல் தமிழகத்தில் இப்போது பயன்பாட்டில் இருப்பது அரிது.
உங்கணம் என்ற சொல் தமிழகத்தில் தற்போது இல்லை. ஆனால் இலங்கை தமிழர்கள் இந்த சொல்லை பயன்படுத்துகிறார்கள். இன்று நாம் மொழி முதல் எழுத்துக்களை பார்த்தோம். நாளை நாம் மொழி இறுதி எழுத்துக்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.